ஹாய் ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எப்படி லைவ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் போட்டு எப்படி ப்ரோ ஏற்றுறீங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோன்னு சொல்லியிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை நண்பா, ஸ்ட்ரைட்டாக க்ரோமுக்கு போயிடுங்க. க்ரோம் போனீங்கன்னா நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கமெண்டில் தெரியுது, அந்த இதில் தெரியுதா சர்ச் பாக்ஸில் யூடியூப் ஸ்டுடியோ டாட் காம் போட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த சைடில் வருது பாருங்கள். இதில் எடுத்தோடனே யூடியூப் ஸ்டுடியோவில் போயிடக்கூடாது, லாகிங்கில் போங்க. உள்ள லாகிங்கில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இருங்க லோடிங் ஆகும். நல்லா ஆச்சு. ஓ இல்லை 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 ஒரு மிஸ்டேக் நண்பா. இல்லை கரெக்டாக தானே இருக்குது. ஆ இப்போ போகுது, இருங்க வெயிட் பண்ணுங்கள். அது போகிறதுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டோம் பாருங்க. இது முக்கியமாக வேணும் நண்பா. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு க்ரோமில் மொபைலில் எங்களால் ஜூம் பண்ண முடியலன்னு போன வாட்டி சொல்லியிருந்தீங்க வீடியோவில். அது ஒன்றும் இல்லை நண்பா, இங்கே த்ரீ டாட் இருக்குல்ல, அந்த டாட் கொடுத்தீங்கன்னா இந்த ஒர்க்கு பாருங்கள். இல்லை டிக்கு கொடுக்கலன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இது யூஸ் பண்ணுறது இதில் காட்டில் பாருங்கள், லாகின் கொடுத்தா உள்ளே போகாது. அந்த சிஸ்டம் இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் மாதிரியே மொபைல் யூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் லாகின் கொடுங்க, அப்போ தான் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இல்லை ஓப்பன் ஆகாது நண்பா. இருங்க, ஓப்பன் ஆயிடுச்சா? இந்த சைட் அப்படியே ஜூம் பண்ணிங்கன்னா வச்சுங்க, இந்த லைனாக ஆப்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் வந்து தேர்டு ஒன்று கொடுங்க. அந்த வீடியோ மாதிரி இருக்கிறதுக்கு கீழே இருக்கிறத கொடுங்க தேடு. இதான் நம்ம யூடியூப் அக்கௌண்ட்டு வந்துடுச்சா? ஜூம் குறைச்சிங்க. அது வந்ததுக்கப்புறம் அந்த காட்டுது பாருங்கள், லைவ் ரியல் டைம் காட்டுதுங்களா? அதில் கீழே சப்ஸ்கிரைபர்ஸ்னு இருக்குல்ல, அதான். அதை உள்ளே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அதுவே வந்துடும். நான் வச்சுருக்கிற மாதிரியே வந்துடும். உங்கள் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்கோ உங்கள் சேனலில் அவ்வளோதான் ப்ரோ காட்டும். இந்த மாதிரி எண்ணி இது மாதிரி காட்டாது. உங்களது நூறு இருந்தால் காட்டும், ஆயிரம் ரெண்டாயிரம், உங்கள் லட்சக்கணக்கில் இருக்குன்னா ப்ரோ லட்சக்கணக்கில் அப்படியே காட்டும். சப்ஸ்கிரைபர் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக காட்டும். அதை கொடுத்துட்டு அப்படியே தள்ளி விட்ருங்க. யூடியூப்பில் உங்களோட வேலையை முடிச்சுட்டு க்ரோமில் முடிச்சிட்டிங்களா ப்ரோ? இதுக்கப்புறம் யூடியூப்பில் தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வேலையே. யூடியூப்பில் ஃபஸ்ட்டு உங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிங்க. நீங்கள் வச்சுருக்கிற அக்கௌண்ட் எந்த ச சப்ஸ்கிரைபர்ஸ் எதில் வச்சுருக்கீங்களோ அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்க. சில பேர் ரெண்டு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. இந்த ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல கீழே சென்டரில், அந்த ப்ளஸ் கொடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு யூடியூப் வந்துடும் ப்ரோ. அதில் ஒன்றுமே இல்லை, லைவ் வச்சுருங்க. நீங்கள் எடுத்தோன்னே ஸ்டோரி இந்த மாதிரி காட்டும், ஸ்டோரி இந்த மாதிரி அதெல்லாம் நான் லைவ் வச்சுட்டு இந்த பென்சில் மாதிரி இருக்குது இதை கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் சேனல் இது அதுவே வந்துடும், ரோமியோ கேமிங் is live. அதுமாதிரி உங்களுக்கும் உங்கள் சேனல் இது வந்துடும். ஒன்றும் இல்லை, அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது ஸ்டீம் தமிழ். உங்கள் சேனல் பேர் போட்டு is live steam தமிழ்னு போட்டுருங்க. ஏன்னா தமிழ்னா தான் அதிக பேர் பார்க்குறாங்க.
அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா அந்த கீழே இருக்குல்ல, இதில் வந்து ரெண்டாவது இதில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நாட் கிட்ஸ்ன்னு கொடுத்துருவாங்க. நம்ம சின்ன பசங்க இல்லை, not kids. ஏன்னா அந்த கேம் வந்து சின்ன குழந்தைங்க கேம் இல்லை, அதனால் நாட் கிட்ஸ்ன்னு கொடுத்தாங்க. மூணாவது அதோட லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா அந்த கேம் சிம்பிள் இருக்குல்ல, அதை ஓப்பன் கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் கேம்னு காட்டுதுங்களா, அதில் போய் ஃப்ரீ ஃபயர்னு டைப் பண்ணிங்கன்னு வச்சுங்க, ரெண்டு வரும். அதில் நீங்கள் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் கொடுங்க. மேக்ஸ் கொடுத்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டீங்கன்னா வச்சுங்க, வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் ஸ்ட்ரீம் ஓப்பன் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் இருக்குது ப்ரோ, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பென்சில் இது கொடுத்தீங்கன்னா வச்சுங்க, அதில் அப்லோடு நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு இது க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. ப்ரோ நான் லைவ் போனால் இந்த மாதிரி தம்ப்லைட் வரும். லைவ் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்படி தான் காட்டும். உள்ளே வந்து நம்ம ஓப்பன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு தம்ப்லைன் வச்சிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கோ, அவ்வளோ லைவ் ஸ்டார்ட் நண்பா. ஒன்றும் இல்லை, இதில் நீங்கள் அந்த கேமராவையும் மைக்கையும் ஆஃப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் ஆன் பண்ணி வச்சுங்க. இந்த செட்டிங்ஸ் கொடுத்து அதை சின்னதாக்கி வச்சுங்க, ஏன்னா அது ரொம்ப பெருசாக தெரியும் தலைவன். அவ்வளோதான். அப்படியே பேக் வந்து நீங்கள் ஆல்ரெடி குரோமில் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்களே, அதை கொடுத்துட்டிங்கன்னா வச்சுங்க, ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். கோலில் கொடுத்தேன் ஒன்றும் இல்லை. இப்படியா இதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதை மறைச்சிட்டிங்கன்னா வச்சுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் பாக்ஸாக தெரியும் நண்பா. நீங்கள் கேட்டிருந்தீங்க, எடுத்து போட்டுட்டேன். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹண்ட்ரட் லைக்காவது வேணும் நண்பா. கஷ்டப்பட்டு தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் கேட்டவுடனே இல்லைன்னு சொல்லாமல் நம்ம வளர்ந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் இந்த மாதிரி ல நிறையா சப்ஸ்கிரைபர் எடுக்கணும், வளர்ந்து வரணுன்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ எடுத்து போட்டேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வருது. நம்ம ஸ்டார்டிங் டென் கேல இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணோம், இந்த மாதிரி வீடியோ போடலாம் லைவ் சப்ஸ்கிரைபர்னு. இப்போ வந்து நம்ம வந்து தேர்ட்டி டூ கே வந்துட்டோம். இன்னும் வளருவோம். ஃபிஃப்டி கே நம்ம டார்கெட்டு, அதுக்குள்ளே போயிடுவோம். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் விடாமல் முயற்சி பண்ணுங்கள், வந்துடுவீங்க. இதே மாதிரியே எடுத்து போடுங்க ப்ரோ, கண்டிப்பாக வருவீங்க. Thank you bro, love you.